அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மின்னாம்பள்ளிங்க, அயோத்தியப்பட்டினத்தை அடுத்த மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் டச்லேயே இருக்கும். நம்ம என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேயே இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுமனை பிரிவை சுற்றிலும் உங்களுக்கு ஏழு அடி உயரத்தில் காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் அமைச்சு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கேட்டோட செக்யூரிட்டி வசதியோடு கொடுத்துருக்காங்க. இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுமனை பிரிவில் உள்ள தார் சாலைகள் வந்து மெயின் தார் சாலை உங்களுக்கு நாற்பது அடியாகவும், குறுக்கு தார் சாலை அனைத்துமே வந்து இருபத்தி மூன்று அடியாகவும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மரங்கள் வச்சு அவங்களே பராமரித்து கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு தெருவுக்கும் பார்த்திங்கன்னா ஈபி கம்பமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஈபி கம்பமும் இருக்குது. அதனால் நீங்கள் வீடு கட்டி உடனே குடியேற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஈபி மின் இணைப்பு இழுக்கிறதும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இருக்குங்க. தார் சாலையோட ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்க் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வயசானவங்களாக இருந்தீங்க அப்படின்னா, இல்லை குழந்தைகள் இருக்காங்கன்னா விளையாடுறதா இருக்கட்டும், வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், அருமையான முறையில் ஒரு பார்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் டச்சில் மூணாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விலை போயிட்டுருக்குங்க. ஆனால் நம்மளோட வீட்டுமனை பிரிவு ரொம்பவே குறைந்த விலையில் வந்திருக்குங்க. நீங்கள் விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க எண்ணை வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன தகவல் வேணுமோ அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அருமையான லே அவுட்டுங்க. பைபாஸ் டச்சில் அந்த இடத்துல இவ்வளோ குறைவான விலைக்கு கண்டிப்பாக உங்களால் லே அவுட் வாங்கவே முடியாதுங்க. அருமையான இடம். நீங்கள் வந்து விலையும் குறைவு, மிஸ் பண்ணிடாமல் இடத்த வந்து பார்வையிடுங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ டைம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இடத்த வந்து கிரயம் பண்ணிக்கலாங்க. அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன தகவல் வேணாலும் கொஞ்சமும் கூச்சப்படாமல் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. விலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. விலை உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்தால் உடனடியாக வந்துடுங்க, காலதாமதம் பண்ணாதீங்க. ரொம்ப அருமையான லே அவுட்டு. இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு இரு வருடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டபுள் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இது வந்து ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் வந்து நிறைய இருக்குது. பைபாஸ் டச்லேயே இருக்குது. மின்னாம்பள்ளி வில்லேஜ் அட்ஜாயின்ட்லேயே இருக்கும். பைபாஸ் டச்சில் இருக்குது. இன்னும் சொல்லிகிட்டே போகலாங்க அந்த வீட்டுமனை பிரிவை பற்றி. இந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டு மனையை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான இடம். உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி நீங்கள் என்னைக்கு வரீங்க அப்படிங்கிற தகவலை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.